சகோதரர் யோசுவா, ஜோசுவான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், roasting today's Christianity channel சகோதரன். அண்மையில் இப்போ வந்து ஒரு வீடியோ 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்கீங்க. அதாவது நாங்கள் விசுவசிக்கிற தீர்க்கதரிசி பிரன்ஹாம் வந்து கள்ள தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க. அது முற்றிலும் தவறு சகோதரனே. நான் வந்து உங்கள் காணொலி வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உங்களுடைய காணொளிகள் நிறைய பேருக்கு கிறிஸ்தவத்தில் அறியாமையில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. உண்மையிலுமே நான் அதை ரசித்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் நான். ஆனால் இந்த காரியம் நீங்கள் தீர்க்கதரிசி பிரன்ஹாம் கள்ள தீர்க்கதரிசி என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அது வந்து வேதத்திற்கு முற்றிலும் தவறு என்பதை நான் தாழ்மையோடு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்க அடிப்படையா நம்புற அதே உபதேசத்தை தான் நாங்களும் நம்புறோம். திருத்துவவாதிகள் ஒருபோதும் வந்து பிரன்ஹாம தீர்க்கதரிசின்னு அவர்களுக்கு நாம சொல்லி ஒருபோதும் அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியாது. அந்த கட்டத்திலையும் நாங்க கிடையாது. ஆனால் நீங்கள் விசுவசிக்கிற ஒரே தேவன் 3 தோற்றத்தில் செயல்படுகிறார், வெளிப்படுகிறார். அதே அடிப்படை உபதேசத்தை தான் நாங்களும் நம்புறோம். அதைத்தான் பிரன்ஹாம் வந்து அவர் உலகம் முழுக்க அறிவித்து இயேசு கிறிஸ்துவை உயிரோடு இருக்கிறவராக, அதாவது 12 அப்போஸ்தலர்களும் செய்த அற்புத அடையாளங்கள், 12 அப்போஸ்தலர்கள் மற்றும் இயேசு கிறிஸ்து அத்தனை பேருமே சேர்த்தால் கூட எவ்வளவு அற்புத அடையாளம் நடந்துச்சோ அதை விடவே அதிகமா தேவன் வந்து தீர்க்கதரிசி பிரன்ஹாம் மூலமா செயல்படுத்தி நிரூபிச்சிருக்காரு. நாங்க ஒரு தமிழ்நாட்டுல ஒரு 15,000 விசுவாசிகள் இருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த யெகோவா சாட்சிகள் மாதிரி பைபிள் என்ன கற்பிக்கிறது அப்படின்ற புத்தகத்தை கொடுத்துட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு வந்து உங்களுடைய சத்தியம் உண்மைன்னா நிரூபிங்க வாங்கன்னு கூப்பிட்டா விவாதத்துக்கு வர முடியாத அளவிற்கு, பதில் சொல்ல முடியாத அளவிற்கு நாங்கள் ஓடி ஒளிந்து கொள்ளும் மாய்மாலம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. சகோதரனே, நீங்கள் தீர்க்கதரிசி பிரன்ஹாம் கள்ள தீர்க்கதரிசி என்பதற்கு தகுந்த ஆதாரங்களும் நீங்கள் வைத்திருந்தால் பொதுக்கூட்டம் ஒன்று கூட்டலாம், நம்ம ஒன்று கூட்டலாம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை ஆதாரபூர்வமா தெரிவிங்க. கண்டிப்பா நீங்க சொல்றது சரியா இருக்கிற பட்சத்துல 15,000 பேரும், தமிழ்நாட்டில் இருக்க 15,000 பேரும் உங்கள் பின்னாடி நாங்க வந்து விடுகிறோம். சரிங்களா? நன்றி. இதைத்தான் நாங்க வேற எதுவும் உங்களுடைய காணொலியெல்லாம் அருமையா இந்த கிறிஸ்தவத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில சில விஷயங்கள் நீங்கள் அந்த கொஞ்சம் கிண்டல் பண்ற விஷயம் அது பக்தி விருத்திக்கு எதுவா இருக்காது இருந்தாலும், ஆனால் நீங்க போடுற காணொலி நிறைய, நீங்க மோகன் சீலாசரஸ், பால் தினகரன் இவர்களெல்லாம் குறிச்சு பெரிய ஊழியக்காரர்கள் என்று பெந்தகோஸ்தே மத்தியில் அறியப்படுறவர்களை குறிச்சு நீங்க காணொலி போடுறீங்க. அவர்களை குறிச்சு நீங்க சரியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. அதனால அவங்களே உங்களுக்கு மறுப்பு காணொலி போட முடியல. போட முடியாத காரணம் நீங்க சரியான ஆதாரத்தோட போடுறீங்க, அதனால அவங்க வந்து போட முடியல.
அதனால நாங்களும் போடாம இருந்தோம்னா அப்ப நீங்க எங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டும் தீர்க்கதரிசி பிரன்ஹாம் கள்ள தீர்க்கதரிசி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல் ஆகிவிடும். அதற்காகத்தான் நான் இந்த காணொலியை நான் போடுறேன். நீங்க பொது விவாதத்துக்கு நீங்க வந்து வரணும். நீங்க நிறைய சமூகத்துக்கு நிறைய விழிப்புணர்வு, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்றீங்க. உங்களை மாதிரி எங்களால முழு நேர காணொலியெல்லாம் போடக்கூடிய கொடுப்பினை தேவன் கொடுக்கல. பொழப்ப பார்த்துட்டு மீதி நேரத்துல இது மாதிரி தான் போடுறது. நீங்க அதனால ஒருவேளை நீங்க தவறா இருக்க வாய்ப்பு ஏன் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமை சகோதரனே, நீங்கள் வந்து பைபிள் ஆழமா நீங்க வந்து பேசுறீங்க. நிறைய காரியங்கள் உண்மையிலுமே உபயோகமா இருக்குது சமூகத்துக்கு. அது சத்தியமா வந்து மனப்பூர்வமா வந்து அதற்கு உங்களுக்கு வந்து நீங்க தீர்க்கதரிசியை சொன்னதை தவிர்த்து பார்த்தால் மற்ற எல்லா காரியங்களுமே நீங்க வந்து கண்டிப்பா உபயோகம் உள்ள ஒரு நபர் தான். ஆனால் தீர்க்கதரிசி பிரன்ஹாமுடைய காரியத்தில் நீங்கள் சொல்லுவது முழுவதும் தவறு சகோதரனே. நீங்கள் வந்து தயவு செய்து இதை வந்து மூளைக்குள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்க காரியம் இல்லை. நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது உண்மையிலுமே நீங்க வந்து சமூகத்தின் மீது அக்கறை இருந்துச்சு, நீங்க போடுற அக்கறை அப்படின்னா அங்க ஒரு 15,000 பேர் இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க ஆதாரத்தோடு நீங்க நிரூபிக்கிற பட்சத்தில் நாங்கள் 15,000 பேரும் உங்கள் பின்னாடி வந்துவிட தயாராக இருக்கிறோம். இந்த நூற்றாண்டுல வந்து ஊழியம் செய்த இயேசு கிறிஸ்துவுக்காக பெரிய அளவுல ஊழியம் செய்த பில்லி கிரகாம், ஓரல் ராபர்ட்ஸ், டிஜிஎஸ் தினகரன் ஐயா இந்த தமிழ்நாட்டுல பெரிய நல்ல ஊழியம் இயேசு கிறிஸ்துவ அறிவிச்சாலும் கூட அவரு சில கள்ளபோதங்கள் இருக்கிறது, அதை நாம மறுக்க முடியாது. ஆனாலும் கூட எல்லா பெரிய ஊழியக்காரர்களும் பிரன்ஹாமை தேவனுடைய ஊழியக்காரர் என்று சாட்சி பகிர்ந்திருக்கிறார்கள். அதை நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும். அதனால அந்த காணொலியை நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், நீங்கள் பார்த்து விரும்பினால் தெரிந்து கொள்ளலாம். தயவு செய்து ஆதாரமற்ற அல்லது நீங்கள் ஆதாரம் என்று நம்புகிற உங்களுடைய காரியங்கள் ஏன் தவறாக இருக்க வாய்ப்பு இருக்கக்கூடாது என்ற வகையிலே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்க போட்டிருக்க தம்ப்நெயிலே வந்து பாத்தீங்கன்னா அவரை ஒன்லி ஜீசஸ்னு குறிச்சு அவரை வந்து நீங்க மென்ஷன் பண்ணிருக்கீங்க. ஒன்லி ஜீசஸுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அவர் வந்து தேவத்துவம், மூன்று தேவத்துவத்தையும் அவர் மறுதளிக்கவே கிடையாது. தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூன்று வெளிப்பாடுகளில் செயல்படுகிறார். ஆனால் மூன்று தேவன் அல்ல என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. இயேசு கிறிஸ்து மட்டுமே எல்லாம், அவர்தான் பிதா, அவர்தான் பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்வதுதான் ஒன்லி ஜீசஸ் எனப்படுபவருடைய கொள்கை. அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நன்றி.